கிரிஷ், உனக்கு ஸ்கூல் பிடிச்சிருக்கா? இப்பதானே வந்திருக்கோம், அதெல்லாம் உள்ள போய் பார்க்கும்போது உனக்கு பிடிக்கும். வணக்கம் சார்.
வணக்கம். உங்கள் பேர் ரோகிணி தானே?
ஆமா சார்.
அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் பையனை சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு போனீங்களா?
ஆமா சார்.
ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேம், கூப்பிட்றேன்.
இந்தாங்க சார் ஃபைல். ஓகே சார். வா.
அம்மா, எனக்கு இந்த ஸ்கூல் வேண்டாம்மா, என்னை உன் கூடவே கூட்டிட்டு போயிடுமா.
கிரிஷ், அமைதியா இருக்கணும், அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா?
மேடம்
ஒரு நிமிஷம் இரு. சார்.
எல்லாம் ஓகே தான். இந்த இடத்துல பேரண்ட் சைன் பண்ணணும், அதை மட்டும் பண்ணிவிடுங்க.
சார், நான் துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அடிக்கடி என்னால இங்க வர முடியாது. அதனால இவங்கள தான் என் பையனுக்கு கார்டியனா போட போறேன். இவங்க என் ஃப்ரெண்டு, பேரு மகேஸ்வரி, அப்புறம் தூரத்து ரிலேஷன்.
ம், அப்படியா?
மகேஸ்வரி.
ஆமாம்மா, எனக்கு ஒரு வகையில் அக்கா முறை வேணும்.
ஆமா சார். சார், எதுவா இருந்தாலும் இனிமே இவங்களே காண்டாக்ட் பண்ணுங்க சார்.
அப்போ நீங்கள் இங்கே ஒரு சைன் பண்ணிவிடுங்க.
ஆ
அப்புறம் உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் இதில் ஃபில் பண்ணிவிடுங்க.
ம்.
கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், அதான் ஃபோன் எடுக்கல.
ஏய், உன் அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் ஃபார்ம்ல எழுதின மாதிரியே இதுல எழுதிருடி.
ஏண்டி நம்பிக்கை இல்லையா? என் டீட்டெயில்ஸ் தான் கொடுக்குறேன்.
ம்.